ஓம் நமச்சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் ஓம் நம சிவாயா. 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 மண்கலம் கவிழ்ந்த போது வைத்து வைத்தடுக்குவீர். வெண்கலம் கவிழ்ந்த போது வேணும் என்று பேணுவீர். நன்கலம் கவிழ்ந்த போது நாரும் என்று ஓடுவீர். மண் கலந்து நின்ற மாயம் மாயம் என்ன மாயமோ. மண்கலம் கவிழ்ந்த போது வைத்து வைத்து அடுக்குவீர். வெண்கலம் கவிழ்ந்த போது வேணும் என்று பேணுவீர். நன்கலம் கவிழ்ந்த போது நாரும் என்று ஓடுவீர். மண் கலந்து நின்ற மாயம் என்ன மாயமோ. சித்தர் சிவவாக்கியர் சொல்லுகிறார். மண்ணிற் கலம், கலயம் என்றால் பாண்டம் என்று பொருள். மண்ணாலான ஒரு பானையோ ஒரு கலயமோ சாய்ந்து விட்டால் அதை எடுத்து திரும்ப வைத்து வைத்து அடுக்கி பாதுகாக்கிறோம். மண்கலம் கவிழ்ந்த போது வைத்து வைத்து அடுக்குவீர். வெண்கலம் கவிழ்ந்த போது வேணுமென்று பேணுவீர். வெண்கலத்தினாலே ஆன பாத்திரம் கவிழ்ந்து விட்டால் அதை மீண்டும் எடுத்து வேண்டும் என்று அதை பாதுகாப்பாக வைப்பீர்கள். ஆனால் நன்கலம், கலம் என்ற சொல்லை உடலுக்கு கையாளுகிறார். கலம் என்றால் பாண்டம் அல்லது பானை. மண்ணால் ஆன பானை போல இந்த உடல் மண்ணால் ஆனது. மண்ணே உயிர் உள்ளே உலவுகிற போது அது உயிருள்ள ஜீவனாக இருக்கிறது. அந்த நன்கலமாக இருக்கிற உயிரோடு இருக்கிற உடல் கவிழ்ந்து விட்டால் அது நாரும் என்று போட்டுவிட்டு ஓடுகிறீர்களே, இந்த மண்ணாலான உடலுக்குள் இறை அருளானது எப்படி கலந்திருக்கிறது, அந்த மாயத்தை யாரும் புரிந்து கொள்ளவில்லையே என்பதுதான் சித்தன சிவவாக்கியனுடைய பாடல். மண்கலம் கவிழ்ந்த போது வைத்து வைத்து அடுக்குவீர். வெண்கலம் கவிழ்ந்த போது வேணுமென்று பேணுவீர். நன்கலம் கவிழ்ந்த போது நாரும் என்று ஓடுவீர். மண் கலந்து நின்ற மாயம் மாயம் என்ன மாயமோ. ஓம் நமச்சிவாய.